நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த ALP, என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ். நான் இங்கே உடுமல்பேட்டையிலேருந்து இந்த ALP அட்சய லக்ன பத்ததி கிளாஸ்க்கு வந்து ஆன்லைன் மூலமாக பார்த்து வந்து ஜாயின் பண்ணியிருந்தேன். இப்போது இந்த கோர்ஸ் வந்து எனக்கு நிறைய விதத்தில் இப்போ என் லைஃப்பில் வந்து மாற்றங்களை கொண்டு வந்திருக்கு. அதை பற்றி நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் விரிவாக பேசணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன். இப்போது முதல்ல வந்து எனக்கு எல்லாமே வாழ்க்கையில் வந்து நிறைய கேள்விகளாக இருந்துச்சு. கேள்விகள்னால் பதில் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி கேள்விகளாக நிறையா இருந்துச்சு. எனக்கு திருமணம் வந்து தள்ளி போயிட்டே இருந்துச்சு. அதுக்கு வந்து நான் பரிகாரம்னு சொல்லி நிறைய செலவுகள் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பிஸ்னஸில் வந்து கொஞ்சம் எதுவுமே சக்ஸஸ்ஃபுல் ஆக முடியாமல் அது வந்து ஒரு பக்கம் வந்து எனக்கு ரொம்ப மன அழுத்தமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலில் வந்து இருந்தேன். இப்போ அப்படி இருக்கும்போது தான் நான் இந்த ALP கோர்ஸை வந்து ஆன்லைனில் பார்த்து இதில் ஜாயின் பண்ணி படிக்கலாம், இதில் ஒரு விஷயம் வந்து கரெக்டாக இருக்குது, புரிதல் நல்லா இருக்குது நமக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு எண்ணம் இருந்தது. அதனால வந்து நான் இந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணேன். இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு என்னென்ன கேள்விகள்லாம் இருந்துச்சோ அந்த கேள்விகளுக்கெல்லாம் எனக்கு இப்போது நிறைய விடைகள் கிடைச்ச மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு வந்து என்னென்னா, இப்போ இந்த கோர்ஸில் வந்துட்டு நமக்கு ஒரு சில எப்படி சொல்கிறது, ஒரு சில தெளிவு புரிதல் வந்து அந்தளவுக்கு ஜாதக ரீதியாகவும் சரி, நம்ம வாழ்வியல் ரீதியாகவும் சரி, நம்மளோட கர்ம பலன்கள் மூலமாகவும் சரி, இது எல்லாத்தையுமே வந்து நிறைய விஷயங்களை நம்மளுக்கு புரியும் விதமாக ரொம்ப சிம்பிளாக வந்து சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன் வந்து பஞ்சாங்கம் கிளாஸ் வந்து எடுத்திருந்தாங்க முதல்லையே. அதில் வந்து ரங்கநாதன் சார் வந்து பஞ்சாங்கம் கிளாஸ் வந்து எடுத்திருந்தார். அது வந்து எப்படி என்ன பண்ணணும், பஞ்சாங்கம்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற பேசிக்ஸ் எல்லாமே வந்து அதில் நிறையா சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அமுதா மேம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது ALP தசா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வந்து சப்ஜெக்ட் வந்து எடுத்திருந்தாங்க. அது எப்படி நம்மளோட நல்ல நேரத்தை ரொம்ப, அதாவது வந்து இப்போது ஒரு ALP லக்னம் வந்து நடக்குது, அந்த ALP லக்னம் வந்து 10 வருஷம் இருக்கும். அதில் ஒரு வந்து நட்சத்திர புள்ளி வந்து நடக்குது. அந்த நட்சத்திர பாதம் வந்து 4 வருஷம் 5 மாதம் அந்த மாதிரி இருக்கும். இப்போ அந்த 4 வருஷம் 5 மாதம் அப்படிங்கிறத வந்து நாம் எப்படி சுருக்கி ஒரு 45 நாளுக்குள்ளார அந்த 45 நாளை சுருக்கி எந்த நேரம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத வந்து எல்லாத்தையுமே பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து நம்மளோட சாஃப்ட்வேர் வந்து ரொம்ப துல்லியமாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லி கிளாஸ் எடுத்திருந்தாங்க. அதில் வந்து புரிதலும் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ALP லக்னாதிபதி இதுகளுக்கெல்லாம் பற்றி சத்யநாராயணன் சார் வந்து கிளாஸ் எடுத்திருந்தார்.
அதுவும் வந்து நமக்கு நிறையா விஷயங்கள் பொறுமையாக ரொம்ப சொல்லிக் கொடுத்து இது பண்ணி அது எல்லாமே நமக்கு, அதாவது வந்து நான் இந்த ஒரு குறுகிய காலத்துலேயே ஒரு 30 நாளுக்குள்ளாரையே வந்து இப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்தா அந்த ஜாதகத்தில் வந்து எந்தெந்த இடத்த வந்து நம்ம கரெக்டாக பார்க்கணும், அதில் என்னென்னலாம் பார்க்கணும், எப்படி அதை வந்து கணிக்கணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாத்தையுமே வந்து தெளிவாக சொல்லி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து அருளானந்தம் சார், ராஜா அருளானந்தம் சார், அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகங்களின் கோச்சாரம் இதை பற்றியெல்லாம் வந்து கிளாஸ் எடுத்திருந்தார். அது சாஃப்ட்வேரில் அதை வந்து எப்படி பார்க்கணும், அந்த கோச்சாரங்களோட பலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் அதெல்லாம் நமக்கு ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாங்க. இவங்களுக்கெல்லாம் மேலே வந்து சாந்தகுமார் சார் வந்து நிறைய விஷயங்களை நமக்கு திரும்ப திரும்ப நமக்கு எப்படி எளிமையாக வந்து அந்த இதை படிக்கணும், அதாவது வந்து எளிமையாக எப்படி புரிதலுக்கு கொண்டு வரணும், நம்ம கையில் நோட்டே இல்லாமல் இப்போது 27 நட்சத்திரங்களாகட்டும், நட்சத்திர ஆதிபதிகளாகட்டும், லக்னாதிபதிகளாகட்டும், லக்னாதிபதிகள் நின்ற இடத்துலேருந்து நட்சத்திராதிபதிகள் நின்ற இடம், பலன்களாகட்டும், அதுக்கப்புறம் D9, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து திரும்ப திரும்ப நமக்கு புரிகிற மாதிரி சின்ன குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி சொல்லிக் கொடுத்து அதை வந்து நிறைய புரிதல்கள் வந்து எல்லாருமே ஏற்படுத்தியிருக்காங்க. அப்புறம் கர்மவினை கிளாஸ் பற்றி சொல்லியே ஆகணும். நித்யா சங்கர் மேம் வந்து கர்மவினை கிளாஸ் வந்து 2 நாள் எடுத்தாங்க. அதில் நம்ம இப்போ இருக்கிற இந்த பிறவி ஏன் அப்படிங்கிற கொஸ்டின் இருக்கிறவங்களுக்கு அதில் நிறைய புரிதல் கொண்டு வந்தாங்க. புரிதல்னால் நம்ம இப்படி தான் இருக்கோம், நம்ம இப்போ இதெல்லாம் வந்து இதிலிருந்து நம்ம இதை எப்படி மீண்டு வரணும், அதே டைம் வந்து நம்ம இனி நம்மளோட கர்ம வினைகளை எல்லாம் நல்லபடியாக மாற்றுறதுக்கு எப்படி வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து அந்த 2 நாள் கிளாஸில் நிறைய அனுபவ ரீதியாகவும் ஆத்ம ரீதியாகவும் நிறைய விஷயங்களை ஆமான்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கிற அளவுக்கு நமக்கு அந்த 2 நாள் கிளாஸஸ் வந்து இருந்துச்சு. அப்புறம் அதே மாதிரி வந்து நம்மளோட ALP சாஃப்ட்வேருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப துல்லியமானதாக இருந்துச்சு. ரொம்ப துல்லியமானதானா இப்போ நம்ம எந்த ஒரு ஜோதிடம் ரிலேட்டடாக, பஞ்சாங்கம் ரிலேட்டடாக என்ன ஒரு கேள்வி கேட்குறோம், ஜாதகம் பொருத்தம் ரிலேட்டடாக, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே வந்து அதில் ஒரு துல்லியமான பதில், அதாவது வந்து இதாங்க இப்படி தாங்க இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம அதில் துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் சொல்லணும் அப்படின்னா என்னோடய கோச் வந்து மகேஸ்வரி மேம், அவங்க வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நான் இப்போது ஒரு சில டைமிங்கில் கிளாஸஸ் வந்து அட்டன் பண்ணிவிட்டு, காலையில் கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு நான் வேலைக்கு போயிட்டுருக்கிறதுனால அது வந்து ஈவினிங்கில் தான் மேம் என்னால் திரும்ப கிளாஸஸ் இந்த மாதிரி ஏதாவது கேள்விகள் இருக்கும்போது அதுக்குண்டான உரையாடல்களும் அது பதில் தெரிஞ்சுக்கிற விஷயமும் ஈவினிங் தான் பண்ண முடியும், இந்த டைமிங் தான் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் எனக்கு எந்த நேரம் வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த நேரத்தில் அவங்க வந்து எனக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுத்து எனக்கு அதை வந்து நான் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அதை கரெக்டாக பண்ணியிருக்கேனா, எழுதியிருக்கேனா, எழுதியிருந்தாலும் அது வந்து பத்தாது, நீங்கள் புரிதலில் வந்து கரெக்டான வாய்ஸ் மெசேஜ் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட எல்லா விஷயமுமே எல்லாருமே எனக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஆசிரியர் அவங்க அப்படிங்கிற ஒரு தாட்டே இல்லாமல் எனக்கு கூட பிறந்த வீட்டில் இருக்கிறவங்க, அம்மா அப்பா இப்போ ஒரு விஷயம் சொல்லிக் கொடுத்தா எப்படி சொல்லிக் கொடுப்பாங்க, சகோதர சகோதரிகள் ஒரு விஷயத்த நமக்கு எப்படி அன்பாக வந்து நமக்கு இவ்வளோ தூரம் புரியறதுக்கு அதுக்கு உண்டான மெனக்கெடல் வந்து அவங்கக்கிட்ட இருக்கும். அந்த மாதிரி எல்லாமே இவங்க எல்லாருமே தங்களால் முடிஞ்ச அளவுக்கு மெனக்கெடலை வந்து கொடுத்து நிறைய விஷயத்த எனக்கு புரிய வச்சாங்க. இதனால் வந்துட்டு நான் நிறைய கற்றுக்கிட்டேன். இப்போ இந்த கிளாஸ் வந்ததுக்கப்புறம் எனக்கு இப்போ திருமணம் ஆகாமல் தள்ளி போயிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதே டைம் நான் எப்போ வந்து அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கணும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருச்சு. நிறைய கேள்விகளுக்கு எனக்கு பதில் கிடைச்சிருச்சு. இது எல்லாத்தையும் கொடுத்த பொதுவுடை ஐயா மூர்த்திக்கு வந்து நான் என்னோடய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவிச்சுக்கிறேன். நான் இதை ஆன்லைனில் பார்த்துட்டு தான் நம்ம இது ஒரு ட்ரையாக பண்ணுவோம் அப்படிங்கிறது மாதிரி தான் இந்த கிளாஸ்குள்ளார நான் வந்து போனேன். ஆனால் போனதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவாகவே கற்றுக்க முடிஞ்சிச்சு. ஐயாவோட அனுபவங்கள் எப்படி இருக்கும், ஐயாவோட அந்த சாஃப்ட்வேர் இது மற்ற எல்லாமே எந்த அளவுக்கு அந்த ஒரு தெளிவு இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஐயாவுமே நிறைய கிளாஸஸ் வந்து சொன்னாங்க, நிறைய டிப்ஸ் எல்லாமே கொடுத்தாங்க. அது எல்லாமே ரொம்ப பயனுடையதாக இருந்துச்சு. இந்த நேரத்தில் ஐயாவுக்கும் எனக்கு வழி நடத்தினா எல்லா ஆசிரியர் பெருமக்களுக்கும் எல்லாத்துக்குமே என்னோடய மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். Thank you.